அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாக தங்கம் விலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சரிஞ்சிட்டே இருந்தது நண்பர்களே. இந்நிலையில் நேற்று ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை கடுமையாக அதிகரிச்சது. இதனால் மறுபடியும் தங்கம் விலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிகரிக்குமோ அப்படின்னு நகைப்பிரியர்கள்லாம் அச்சப்பட்டாங்க நண்பர்களே. இந்நிலையில் இன்னைக்கு தங்கம் விலை மறுபடியும் சரிஞ்சிருக்கு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. தங்கம் சரிஞ்சா அந்த அன்னைக்கு வாங்குறதுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல வெள்ளி விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 173 ரூபாய். இதில் 8 கிராமாக வாங்கினீங்கன்னா 1384 ரூபாய். இதில் 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1730 ரூபாய். இதில் 100 கிராமாக வாங்கினீங்கன்னா 17,300 ரூபாய் இன்னைக்கு விற்பனை ஆகுது நண்பர்களே. இதில் கிலோ கணக்கில் வாங்கினீங்கன்னா 1,73,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. இந்நிலையில் நேற்று விலையோட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு 3 ரூபாய் சரிஞ்சு 173 ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ரூபாய் இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே வெள்ளி. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் தங்கம் எவ்வளோ சரிஞ்சிருக்கு, என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் 12,546 ரூபாய். இதில் 8 கிராம் அதாவது சவரன் பார்த்தீங்கன்னா மறுபடியும் 1 லட்ச ரூபாயை தாண்டி 1,00,368 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. இதில் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,25,460 ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. இதில் 100 கிராம் 12,54,600 ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. நேற்று விலையோட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு 109 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இதில் சவரனுக்கு பார்த்தீங்கன்னா 872 ரூபாய், கிட்டத்தட்ட 900 ரூபாய் நேற்று விலையோட இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே சுத்த தங்கம். சரி வாங்க நண்பர்களே, அடுத்து 22 கேட்டான ஆபரண தங்கமும் சூப்பராக சரிஞ்சிருக்கு. எவ்வளோ சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 11,500 ரூபாய். இதில் சவரன் 8 கிராம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 92,000 ரூபாய் நண்பர்களே. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,15,000 ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை பண்ணுறாங்க. இதில் 100 கிராம் 11,50,000 ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு 100 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இதில் சவரன் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 92,000 ரூபாய், சவரனுக்கு 800 ரூபாய் இன்னைக்கு சூப்பராக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இந்த நாளே மறுபடியும் அதிகரித்தாலும் சரிஞ்சாலும் மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்ணுறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்படி தொடர்ந்து அதிகரிப்பதுமா குறைவதுமா மாறி மாறி போயிட்டு இருக்க தங்கம் விலை குறையுமா அதிகரிக்குமா அப்படிங்கிறது எக்ஸ்பர்ட் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத வாங்க பார்த்தலாம். அமெரிக்காவின் வரி விதிப்பு, சர்வதேச பொருளாதார நிலவரங்கள் ஆகியவை முதலீட்டாளர்களை பங்குச்சந்தையில் முதலீடு செய்யும் ஆர்வத்தை தூண்டுவதால் அவர்கள் உலோகத்தை தவிர்த்து பங்குச்சந்தையில் முதலீடுகளை உயர்த்தி வருகின்றனர் நண்பர்களே. இது வரும் வாரங்களில் தொடரும் என்பதால் தங்கம் விலை மேலும் சரிய வாய்ப்புள்ளது என எக்ஸ்பர்ட்லாம் சொல்றாங்க நண்பர்களே. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் சவரனுக்கு 2000 ரூபாய்க்கு மேலே சரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூட எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு விலை நிலவரம். சரி நண்பர்களே, நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க நண்பர்களே. தங்கம் சரிஞ்சா அப்பதான் உங்களுக்கு வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.